உங்கள் வீட்டின் தலைவாசல் எப்படி உள்ளது? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம் வாழும் வீட்டில் மிக முக்கியமான ஒரு இடம் என்று சொன்னால் அது நமது வீட்டின் தலைவாசலே ஆகும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சில செயல்களை நமது வீட்டின் தலைவாசலில் செய்வதை நாம் தவிர்த்து விட்டோம் என்றால் அதனால் பல நன்மைகளை நம்மால் அனுபவிக்க முடியும். அந்த வரிசையில் முதலாவதாக நமது வீட்டின் தலைவாசலுக்கு நேராக வெளியே காலணிகளை கழற்றி வைக்கக்கூடாது. காரணம், வெளியே பல இடங்களுக்கு செல்லும் நாம் காலில் செருப்போடு தான் செல்கிறோம். இப்படி நாம் செல்லும் இடமானது சிலது சுத்தமில்லாமல் இருக்கும் சமயங்களில் நம்மையும் அறியாமல் நாம் அதனை மிதிக்கவும் செய்திருப்போம். ஒரு சிலர் திருஷ்டி தோஷங்களை கழித்து நாம் செல்லும் பாதையில் போட்டிருப்பர். சமயங்களில் நாமும் அதனை தெரியாமல் மிதித்திருப்போம். ஆக இப்படி நாம் மிதித்து வரக்கூடிய அந்த காலணியை வீட்டின் முன்வாசலுக்கு நேராக எப்பொழுதுமே கழற்றி வைக்கக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கவே நாம் வெளியே சென்றுவிட்டு வரும் பொழுது நாம் அணிந்திருக்கும் காலணியை வீட்டின் முன்புறம் அதுவும் ஒரு ஓரமாக கழற்றி வைக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி வெளியே சென்று வரும் நாம் நமது கை கால்களை கழுவிய பிறகுதான் வீட்டினுள்ளேயே நுழைய வேண்டும். இதற்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. அது எது என்று பார்த்தால், நமது வீட்டின் நிலைவாசலில்தான் நமது குலதெய்வம் வாசம் செய்வதாக நம்மவர்களின் நம்பிக்கையாகும். ஆகவே வாசலுக்கு நேராக காலணிகளை கழற்றி வைப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். அதிலும் குறிப்பாக காலையும் மாலையும் வீட்டில் வழிபாடுகள் செய்யும் நேரத்தில் நமது வீட்டில் நிலைவாசலுக்கு நேராக எந்த ஒரு காலணிகளையும் இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இப்படி வழிபாடுகள் செய்யும் நேரத்தில் நமது வீட்டின் வாசலுக்கு நேராக காலணிகள் இருக்குமாயின் நமது வீட்டிற்கு வரும் ஐஸ்வர்யத்தையும் நமக்கு வரம் கொடுக்க வரும் தேவதைகளையும் நாமே விரட்டி அடிப்பதாக அர்த்தமாகும். அடுத்ததாக பெண்கள் நிலைவாசலில் அமர்ந்து அரட்டை அடிக்கக்கூடாது. அதே சமயம் நிலைவாசலில் காலியான குடங்கள், வாளி போன்றவைகளையும் வைக்கக்கூடாது. அடுத்து நிலைவாசலில் நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் எது என்று பார்த்தால், நிலைவாசலுக்கு நேராக கால்களை நீட்டி படுக்கக்கூடாது. மேலும் முற்கள் நிறைந்த செடிகளை நிலைவாசலுக்கு நேராக வளர்க்கவும் கூடாது. அடுத்ததாக பெண்கள் நிலைவாசலில் அமர்ந்து அழக்கூடாது. அதேபோல் வீட்டின் முன் நிலைவாசலில் துடைப்பத்தையும் வைக்கக்கூடாது. நாம் நமது வீட்டின் நிலைவாசலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமே அங்குதான் நமது குலதெய்வமும் கூடவே lakshmi தாயாரும் அதேபோல் மற்ற மற்ற தேவதைகளும் உள்ளே வரும் ஒரு முக்கியமான இடமாகவே இந்த நிலைவாசல் கருதப்படுகிறது.
ஆகவேதான் நமது வீட்டின் தலைவாசல் எப்பொழுதுமே தூசி அண்டாமலும் அதே சமயம் ஒட்டடை இல்லாமலும் இருப்பதையும் நாம் எப்பொழுதுமே கவனிக்க தவறக்கூடாது. நமது வீட்டின் நிலைவாசலுக்கு இன்னும் சிறப்பு சேர்க்க வேண்டும் என்றால் யானையோடு கூடிய கஜலட்சுமி படத்தை வைக்கலாம். இது நமது வீட்டிற்கு எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். இன்றைய பதிவில் நமது வீட்டின் நிலைவாசலில் வாசம் செய்யும் தெய்வங்களை எப்படி நாம் பேணி காத்து வர வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனான ஒரு பதிவாக இருக்கும் என்று நம்புகிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.